ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கான கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹேண்ட் போர்ஷனில் எப்படி லேஸ் வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் போர்ஷனில் லேஸ் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போது கையில் வந்து வி ஷேப்க்கு நம்ம கட் பண்ணியிருந்தோம். வி ஷேப்க்கு ஏற்ற மாதிரி ஸ்டிப்ஸ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு லேஸ் ஒர்க் கண்டினியூ பண்ண போகிறோம். ரொம்பவே சிம்பிள் தான். நம்ம நார்மலாக வந்து ஸ்டார்டிங்கில் லைட்டாக ஒரு ஹாஃப் இன்ச் கிட்ட மடிச்சுட்டு அதுக்கப்புறம் லேஸ் வந்து அந்த டேரெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம திருப்பி எடுத்துகிட்டு வரணும். நம்ம ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் நோட் பண்ணணும். லேஸ் வைக்கும்போது நார்மலாக ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் கூட நம்ம அதை லேஸ் வச்சு கவர் பண்ணிடலாம். ஒரு வேளை ரவுண்ட் ஷேப் நெக்காக இருந்தால் கூட நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி டேர்னிங் வந்து திரும்புது இல்லையா, ஷார்ப் எட்ஜஸ் வந்து வி ஷேப்க்கோ இல்லை பா ஷேப்க்கோ திரும்பும்போது நம்ம ஒரு ஹாஃப் இன்ச் லேஸை வந்து உள்ளே மடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி எடுத்துகிட்டு வந்தோம்னா நமக்கு அந்த எட்ஜஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் அது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம திருப்பாமல் லேஸை வந்து அப்படியே கொண்டுட்டு வரணும்னா அந்த எட்ஜஸ் திரும்புகிற இடத்துல ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம எட்ஜஸ் வந்து திருப்பும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திருப்பி எடுத்துகிட்டு வந்தோம்னா லேஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதே போல் நம்ம ஆப்போசிட் சைட்லேயுமே வந்து லேஸ் ஒர்க் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் போர்ஷன் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு கிராஸ் கட் ப்ளவுஸு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸ் முடிச்சிட்டோம், பானெக் வச்சது முடித்தோம், லைனிங் வித் பேக் ஓப்பன் முடிச்சிட்டோம். நம்ம கிளாஸ் வந்து கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு அந்த கிளாஸஸ் எல்லாமே புரியும். இப்போ தான் நீங்கள் நியூவாக இந்த கிராஸ் கட் ப்ளவுஸ்க்கு வந்து பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்ட்டி ஒன் கிளாஸஸ் எல்லாமே போயிருக்கு. அது எல்லாமே பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த வீடியோவும் உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் போர்ஷனுக்குள்ளே போயிடலாமா? நெக்குக்கு வந்து நம்ம நார்மலாக not fix பண்ணுவோம். ஆனால் இந்த நெக்குக்கு வந்து நம்ம not fix பண்ண போகிறதில்ல. நாட்டுக்கு பதிலாக நம்ம ஒரு ஸ்ட்ரிப் தான் வைக்க போகிறோம். மேலே நெக்கு கிட்ட ஒரு சின்னதாக ஒரு பட்டை மட்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு கிளாத்தை வந்து ஒரு டூ இன்ச் அளவுக்கு நம்ம நீட்டாக கட் பண்ணிக்கணும். ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் நம்ம கட் பண்ணணும், கிராஸ் பீஸ் கிடையாது. பேலன்ஸ் இருக்க கிளாத்தில் இதே போல் நீங்கள் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண கிளாத்தை ஈக்குவல் சைடாக நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கால் இன்ச் டிஸ்டன்ஸில் வந்து அந்த எட்ஜ்லேருந்து கால் இன்ச் வந்து விடுங்க. விட்டுட்டு நம்ம வந்து ஒரு நீட்டாக ஸ்ட்ரெயிட் ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துக்கணும். போட்டுட்டு அப்படியே அந்த கிளாத்தை வந்து வெளிப்பக்கமாக நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டிச் பண்ணது வந்து உள்ளே போயிடணும். ஃபினிஷிங் சைடு வந்து நமக்கு வெளியில் தெரிகிற மாதிரி நம்ம பரட்டி எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறமா நம்ம நார்மலாக ஒரு படிமான தையல் போட்டுட்டோம்னா அந்த ஸ்டிப் வந்து நமக்கு கரெக்டாக நிற்கும். அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஸ்டிப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நாட் வந்து நம்ம டூ இன்ச் டிஸ்டன்ஸில் தான் நாட் வைப்போம். அந்த பேக் நெக் இருக்கு இல்லையா, பேக் நெக்கில் அந்த கழுத்து உயரம் கிட்ட நம்ம மேலேருந்து கீழே வந்து ஒரு ரெண்டு இன்ச் இல்லைன்னா ரெண்டரை இன்ச் கிட்ட நம்ம நாட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். சேம் டிஸ்டன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம நாட் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறது கிடையாது. மேலேருந்து ரெண்டு இன்ச் கிட்ட ஒரு பாயிண்ட்டு, ரெண்டு சைடுமே காமனாக சாக் பீஸால் பாயிண்ட் வச்சுட்டு நம்ம எடுத்திருக்க அந்த கழுத்து ஸ்டிப்பை வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வச்சுருக்க லேஸ் வச்சு அதை டெக்கர் பண்ணிக்க வேண்டியதான். நான் வந்து மேலே ஸ்டோன் லேஸும் அந்த கீழே வந்து ஆல்ரெடி அவங்க கொடுத்துருந்த லேஸும் தான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சாக் பீஸ் வச்சிருந்தேன் இல்லையா மார்க்கு, அதுக்கிட்ட லைட்டாக ரஃப் கொடுத்து அந்த நெக்கை வந்து நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். நெக் வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் நம்ம அதில் தெரிஞ்சுக்கணும். நெக் வந்து ரொம்ப ப்ராடாக நம்ம அப்படியே இழுத்துறக்கூடாது. நான் நார்மலாக அந்த நெக் வந்து எப்படி திரும்பி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்படியே வச்சுட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணணும்.
லைட்டாக நம்ம ப்ராடாக இழுத்துட்டா கூட கழுத்து வந்து ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் அதை நல்லா பார்த்து பண்ணிக்கோங்க. பின் செக்யூர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அதை ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான நெக் டிசைன் தான். இது வரைக்கும் நம்ம பேக் ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கிராஸ் கட் வந்து ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த நெக் வந்து ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் யூஸ் பண்ணி ஹேண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஹேண்ட் போர்ஷனுக்கு என்ன பண்ணுவோன்னா, கை வந்து ரெண்டு சைடும் ஈக்குவலாக மடிச்சுட்டு நடுவில் வந்து அர்க்காத் போட்டுட்டு அதுக்கப்புறமா கை வந்து ஏற்ற ஆரம்பிப்போம். அதே போல் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் கை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் சைடில் வந்து நீங்கள் மார்க் பண்ணி பிடிச்சிக்கோங்க. அந்த மெத்தட் வந்து நான் ஆல்ரெடி ஓல்டு வீடியோஸில் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவில் ஷூட் பண்ண மறந்துட்டேன். டைரெக்டாக அப்படியே நான் வந்து ஸ்டிச் பண்ணி உங்கள்கிட்ட எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டேன். உங்களுக்கு அது டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பழைய வீடியோ வந்து பார்த்துட்டு வாங்க. பழைய வீடியோனால் கிளாஸ் டென்க்குள்ளே தான் இருக்கும் அந்த வீடியோஸ் எல்லாமே. நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதில் தான் அந்த மெத்தட் வந்து நான் கொடுத்துருப்பேன். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உடம்பெல்லாம் பிடிச்சிருங்க. பிடிச்சிட்டா கிராஸ் கட் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.